நம்மளுடைய ராமர் கடவுள் புத்தி சுவாதினம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு பொம்மலங்கிய வழக்கில் மாட்டி பெண்கள் மீது ஆபாச வசனங்கள் பாடல்கள் எழுதி மற்றும் அவருக்கு காமமுத்து என்று சமூக வலைதள போராளிகளால் பட்டம் சூட்டப்பட்ட நம்ம வைரமுத்து அவர்கள் வந்து நம்ம ராமர் கடவுளை பார்த்து புத்தி சுவாதினம் இல்லாதவர்னு சொல்லியிருக்காரு அந்த வைரமுத்துவுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு வீர தமிழச்சி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க இதை பார்த்துட்டு பகிர்ந்துட்டு வந்துருங்க இல்லாதவர் முதல்ல ஐயா உங்களுக்கு முதல்ல புத்தி இருக்கா இல்லையா ஆல்ரெடி நீங்கள் வந்து ஆண்டாள் வந்து வேசின்னு சொல்லி வாய் பா பேசின வாய் அது அன்னைக்கே இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க உங்கள் வாய் உடைச்சிருக்கணும் உடைக்கல நாங்கள் அப்படி தான் கொஞ்சம் சொன்ன கம்மி நீங்கள் இதே இந்து கடவுளை பேசுகிற நீங்கள் மற்ற மத கடவுளை வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கா ஏன்னா இங்கே ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ரொம்ப கருத்து சுதந்திரத்தோட உச்சம் இந்து மக்கள் அதனால் நாங்கள் விட்டுருவோம் அந்த தைரியத்தில் உங்கள் வாந்தி அளவில்லாமல் போய்கிட்டுருக்கோம் சரி கம்பன் பேரில் விழா நடத்துது இந்த திமுக என்ன தகுதி இருக்குது பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கம்பனையே கம்பரசத்தில் காமரசம்னு பேசுகிறவங்க தானே இவங்க சரி அரசியல் ஆதாரத்தில் இந்த பக்கம் கடை உள்ளம்பிங்க அந்த பக்கம் முருகன் மாணவர்கள் நடத்துவீங்க அது உங்கள் வேலை நடத்துனமா போனோமான்னு இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு விழா ஃபங்க்ஷனில் கம்ப ராமாயணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ராமாயணத்தை தமிழ்ல இயற்றி கொடுத்தவர் அவ்வளோ பெரிய கம்பரையா வடமொழியில வால்மீகி முனிவர் வந்து ராமாயணத்தை இயற்றினார் அதை நம்ம தமிழுக்கு கொடுத்தவர் அவரு உங்களுக்கு ராமர் கடவுளே இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க ஆனா பொதுமேடையில ராமர் புத்தி சோதனை இல்லாதவர் அப்படின்னு பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகவே இருக்கு இப்ப இவர் மூல உலம்பி அலைகிறாரா